Welcome to Agilan Kitchen.
இன்றைக்கி தஹி பூரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 3/4 லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன், 1 கப் சுகர் எடுத்திருக்கேன், 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், குட்டி குட்டி பூரி எடுத்திருக்கேன், புளி, நாட்டு சர்க்கரை, வரமிளகாத்தூள், 1 கப்பு புதினா, 1 கப்பு கொத்தமல்லி தழை, மிக்சரு, இஞ்சி, எலுமிச்சம்பழம், Green chili, மாதுளம்பழம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணணும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, இஞ்சி, Green chili 2, Lemon தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச க்ரீன் சட்னி ரெடியாக ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், புளி நல்லா கரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை வந்து வடிச்சுக்கலாம். நல்லா வடிச்சுக்கோங்க. புளி சட்னி செய்ய போகிறப்போ வடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், கடாய் வச்சுட்டேன். கடாய் சூடாயிருச்சு. இப்போ வந்து புளி சட்னிக்கு வந்து புளியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இப்போ நாம் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து தண்ணி ஊற்றி காய்ச்ச போகிறோம். ஏன்னா அது நிறைய தூசு இருக்கும். இப்போ நல்லா வந்து இதெல்லாம் நல்லா மெல்ட் ஆகணும் சுகரு. ஏன்னா உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வந்து தூசு இருக்கும். நீங்கள் தனியாக இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி வடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை எல்லாமே வந்து கரைஞ்சதுக்கப்புறம் வடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நாட்டு சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம புளி சட்னி வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாம் வந்து நாட்டு சர்க்கரை காய்ச்சி வச்சுருந்ததை வந்து ஒரு வடிசட்டியில் வடிச்சுக்கோங்க, தூசு இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க சிம்மில் வச்சு. வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி லைட்டாக. உப்பு வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் வந்து எடுத்து கொடுக்கும். இதை நல்லா கிளறி விடுங்க.
இப்போ கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாட்டம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிளவிட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியான இதுக்கு வந்துடும். அந்த பதத்தில் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், புளிச்சிட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நான் உருளைக்கிழங்கு வந்து தோலெல்லாம் வந்து எடுத்துட்டேன். இப்போ நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. மசிச்சிட்டேன். நான் வந்து குக் பண்ணும் பாயில் பண்ணும்போதே நான் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் பத்துலேயே நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுறேன், ஏன்னா என் பையன் சாப்பிட்றான்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து பிசைஞ்சுக்கோங்க. வரமிளகாத்தூள் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். கடாய் சூடாயிருச்சு. இப்போ நான் வந்து குட்டி பூரி வந்து பொரிக்க போகிறோம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் குட்டி பூரி போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
எப்படிப்பா அப்படி வரும்?
பாஸ் பண்ணிக்கோ. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து புஷ்ஷுன்னு ஆயிரும். இது ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற பூரி எடுத்துக்கோங்க. ஸ்டஃபிங் வைக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க சென்டரில் ஓட்டை. இந்த மாதிரி எல்லா பூரிக்கும் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து எல்லாத்துலேயும் க்ரீன் சட்னி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு புளி சட்னி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் கொஞ்சமாக வச்சுக்கோங்க.
எம்மிப்பா.
இப்போ வந்து தயிரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தயிர் ஊற்றிக்கோங்க. அப்படியே இது மேலே அப்படியே ஊற்றி விடுங்க பூரி மேலே. மிச்சரு, மாதுளம்பழம். சுவையான தஹி பூரி ரெடி.
நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபி மீட் பண்ணலாம். Bye bye.